பெண்களுக்கும் மாணவியர்களுக்கும் தொடர்ந்து அரங்கேறும் பாலியல் வன்கொடுமையை கண்டித்து திருவிடைமருதூரில் தேமுதிக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
தேமுதிக ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், அந்நியார் தலைமையில் ஆர்ப்பாட்டம், அந்நியார் தலைமையில் ஆர்ப்பாட்டம். வழங்கிடு, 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 வழங்கிடு. உங்கள் தொகுப்பு ரூபாய் ரெண்டாயிரம் வழங்கிடு.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே திருவிடைமருதூரில் தேசிய முற்போக்கு திராவிட கழக பொதுச் செயலாளர் அறிவுறுத்தலின்படி தஞ்சை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் சுகுமார் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் திருவிடைமருதூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பொங்கல் பரிசு தொகுப்புடன் இரண்டாயிரம் ரூபாயை தமிழக அரசு வழங்க வேண்டும் என்றும், மழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம். வழங்கிடு, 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 வழங்கிடு. விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்கிடு, விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்கிடு. அளித்திடு, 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 அளித்திடு. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு பாதுகாப்பு அளித்திடு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம். அந்நியார் தலைமையில் ஆர்ப்பாட்டம், அந்நியார் தலைமையில் ஆர்ப்பாட்டம். வழங்கிடு, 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 வழங்கிடு. உங்கள் தொகுப்புடன் ரூபாய் ரெண்டாயிரம் வழங்கிடு. உங்கள் தொகுப்புடன் ரூபாய் இரண்டாயிரம் வழங்கிடு. கையால்
எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி ஐநூறு பத்தாது, ரெண்டாயிரத்தி ஐநூறு பத்தாது, ஐயாயிரம் கொடுக்க.